100ஆம் ஆண்டு கடந்த திருக்கோவிலூர் கபிலர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விழா எடுத்த முன்னாள் பள்ளி மாணவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் கபிலர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கடந்த 1924ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 2024ஆம் ஆண்டு நூற்றாண்டு கடந்ததை விழாவாக கொண்டாட முன்னாள் மாணவர்கள் முடிவு செய்து அதற்குண்டான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வந்தனர். இன்று நடைபெற்ற நூற்றாண்டு விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு சங்ககால புலவர் குறிஞ்சி கபிலர் மார்பளவு வெண்கல சிலையை திறந்து வைத்தார். இதையடுத்து நூற்றாண்டு கடந்த பள்ளியின் பெருமை குறித்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் பேசினார்.
கபிலர் பள்ளி 100வது ஆண்டு விழா. இந்த 100வது ஆண்டு நிறைவு விழா, 100வது ஆண்டு துவக்க விழா.